Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். பிரேக்கில் உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். டாப் அவைலபிளாக இருக்குது. மற்றும் பம்பர் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஐயாயிரத்தி அறநூறு சில்லரை மணி நேரம் வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி ஃபுல்லாக சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. என்ஓசி அவைலபிளாக தாங்க இருக்குது. கையில் தாங்க வச்சுருக்காங்க. ஆர்சியும் கையில் தாங்க இருக்குது. லோனெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு மற்றும் டேக்ஸும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஓனர் மூணு ஓனர் வண்டிங்க. ஸ்வராஜில் seven double four F E model வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.